பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயிற்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாத பலன்கள். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், பாருங்க. இந்த மாதத்துல கிரகங்கள் எங்கே இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவான் பதினான்காம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். பதிமூணாம் தேதி வரைக்கும் மீன வீட்டில் இருப்பார். பதினான்காம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது வந்து சூரியனுக்கு உச்ச வீடு, மேச வீடு சூரியனுக்கு உச்ச வீடு. குரு பகவான் ஆல்ரெடி இந்த மாத இறுதியில தான் பயிற்சி ஆவார். அது வரைக்கும் அந்த ரிஷபத்துல தான் இருப்பார் அவர். செவ்வாய் பகவான் கடகத்துல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அது நீச்சம் சொல்றது, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதே மாதிரி கேது பகவான் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து சனி பகவான் வந்து ஆல்ரெடி மார்ச் முப்பது இருபத்தொன்பது மாறிட்டார் திருக்கணித பிரகாரம். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஒரு வருஷம் ஆகும். ஆனால் வந்து நம்ம சனி மீன வீட்டில் இருக்கிறதா வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா சனி பகவானே ஒரு ஸ்லோ பிளானட் தான், மெதுவாக நகரும் கிரகம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கிரகமும் ஒரு வீட்டில ஒரு வீட்டில் நகரத்துக்கு முன்னாடியே அதனுடைய பயணத்தை அதனுடைய வேகத்தை நடத்தும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஏப்ரல் லாஸ்ட் மே மாசம் தான் வருவார். ஆனால் இப்பவே கும்பத்தில் இருக்கிற மாதிரி அதனுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டார். அப்படித்தான் கிரகங்களுடைய பயிற்சியே இருக்கு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப டீப்பாக போனால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம பேசுறதே கோச்சார பலன்கள் தான். சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் இருபது பர்சன்ட் தான். ரொம்ப அக்யூரேட்டாக வேணும்னா உங்க இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் கரெக்டாக இருக்கும். அதனால நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். பொதுவான பலன்கள் இந்த மாதம் இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு. ரைட், இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா பதினொன்னாம் தேதி பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரம் அப்படின்னா முருகனுக்கு ஆறுபடை வீடுகள்லையும் நாடு முழுவதும் இருக்கிற முருகன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம். பால் காவடி, பன்னீர் காவடி, அன்னதானம், நல்ல விசேஷம். அந்த பங்குனி உத்தரத்தை கொண்டாடக்கூடிய நமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய பணிவான அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். அந்த முருகன் அருள் அத்தனை பேருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி தமிழ் சித்திரை வருட பிறப்பு, வருட வருஷ பிறப்பு, விசுவாவுச வருஷம் அப்படின்னு பேர், இதுக்கு பேரு. இந்த தமிழ் புத்தாண்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கணும்னு உங்களுக்காக நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயை வேண்டுகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி அட்சய திருதியை.
அட்சயம்னா அள்ளக்கூடியது, வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் வளரும்னு சொல்றது. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான சுப பொருள் எது வாங்கினாலும் வளரும். இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு கிட்டக்கே போக முடியாது. இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, இல்லை வேற ஏதாவது சுப பொருட்கள் வீட்டுக்கு வாங்குங்க. அந்த அட்சய திருதிய வாழ்த்துக்களும் நம்மளுடைய யூடியூப் நேயர்களுக்கு வழங்கிக்கிறோம். அடுத்த நேயர்கள் இப்போதான் நம்மளுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்க. எனக்கிட்ட யாராவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே விரிவாக போவோம். மீண்டும் நான் வணங்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதங்கள் இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. நம்ம இப்ப கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம், ஒளி கொடுக்கறது, வழி காட்டுறது அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன், கலங்கரை விளக்கம். இந்த கன்னி ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு உண்மையிலே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம், சிறப்பான மாதம். கொடுத்து வச்சவங்க நீங்கள் தான். இந்த மாதம் எல்லா வகையிலையும் சிறப்பு. எப்படி அப்படின்னா, உங்க ராசிக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன், பத்தாம் வீட்டு அதிபதி சொல்லக்கூடிய புதன் ஏழாம் இடத்துல இருந்து உங்களை நேரடியா ராசியவே பார்க்கிறார். ராசிநாதன் புதன், பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி புதன் ஏழாம் இடத்துல சமசப்தமா இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசிநாதன் உங்களை பார்த்தா நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். எப்பவுமே ராசிநாதன் ராசியை பார்ப்பது அல்லது லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. சரி, இது மட்டுமா? இதோட கொடுத்து வச்சவங்க நீங்க தான். ஏன்? ரெண்டாம் வீட்டு அதிபதி தனஸ்தானாதிபதி வாக்கியாதிபதி சுக்கிரன், அவர் உச்சமாகி திரும்ப உங்களை பார்க்கிறார். எப்படி பாருங்க. அதை விட யோகம் ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி சனி பகவான், அவரும் உங்க ராசியை பார்க்கிறார். எப்படி? ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணம்னு சொல்லுவோம் ஜோதிடத்துல. அப்ப ஒன்னு அஞ்சு ஒன்பது பத்து ரெண்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ராசியை பார்க்கும்போது பணம் கொட்டும், உங்க பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், என்னென்ன கேட்குறீங்க இப்போ உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் ராசியை பார்த்தா என்ன கிடைக்கும்? அப்பானால யோகம், அப்பா ஆதரவு, அப்பானால வருமானம். சுக்கிரன் ராசியை பார்க்கும்போது மனைவி கணவனா இருந்தா மனைவி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே கேட்பாங்க. மனைவி கணவனா இருந்தா என்ன சொல்றத கேட்பாங்க, கணவன் மனைவி சொல்றதை கேட்பாங்க. எனக்கு எல்லாருக்குமே கலத்தரக்காரன் சுக்கிரன் தான். அப்போ அது மட்டும் இல்ல, சுக்கிரன் ராசியை பார்க்கும்போது நீங்க ஆளே அழகா இருப்பீங்க, தேஜஸா இருப்பீங்க, கலையா இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பர். இன்னும் சொல்ல போனா பிசினஸ் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பர். அதோட பெரிய விஷயம், ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி சனி பகவான். உங்களுக்கு யார் குலதெய்வம்னு சொன்னேன், கருப்பர், ஐயனார், முனீஸ்வரன் இப்படி எல்லாம் வரும்.
அந்த தெய்வம் உங்களை பார்க்குது, குல தெய்வமே உங்களை பார்க்குது, காவல் தெய்வமே உங்களை பார்க்குது. அப்ப இதெல்லாம் கிடைக்காம எப்ப எல்லாம் கிடைக்கும். அதோட சிறப்பு ஏழாம் இடத்துல ராகு. ஏழுல ராகுன்னு என்ன, நீங்க எங்கெல்லாம் போய் சம்பந்தப்படுறீங்களோ அந்த இடத்துல ராகு இருக்கிறார். சுக்கிரன் சனி புதன் இருக்கு. இந்த அமைப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த மாசம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த டயத்துல எப்படி இருந்தா நீங்க எப்படி இருப்பீங்க? கன்னி ராசிக்காரங்க சூப்பர். கடன் மட்டும் வாங்கிடக்கூடாது. ஏன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நிரந்தரமா ஒண்ணு கடன் இருக்கும், இல்ல உடம்புல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வியாதி இருக்கும். இது இருக்கக்கூடாது, இதை மட்டும் குறைச்சிக்கணும். அடுத்து ராகு ராசியை பார்க்குது, ராசியிலே கேது இருக்கு. அப்ப என்ன சார் அர்த்தம்? சந்திரன் கேது இணையக்கூடாது. இவரும் இப்ப அடுத்த மாசம் நகர்ந்துருவாரு. நான் நகர்ந்துட்டாருன்னா ஒரு வருஷமா குழப்பம் குழப்பம் குழப்பம். அந்த கன்னி ராசிக்கு ஜாதகம் அனுப்புறீங்க, பார்த்து விளக்கம் சொன்னாலும் அப்புறம் அப்புறம் போன் பண்ணி சந்தேகம் கேட்குறீங்க. ஏன்னா குழப்பத்துக்கு அதிபதி கேது. இன்னொன்று தெரியுமா, இந்த ராசியில கேது இருக்கும்போது குண்டா இருக்கிறவங்க ஒல்லியா இருப்பீங்க, ஒல்லியா இருக்கிறவங்க குண்டா இருப்பீங்க. மாற்றத்தை சொல்றது கேது. ஆனா இந்த குழப்பங்கள் தீரும். உங்களுக்கு போதும் போதும்பிங்க. உங்க கணவனோ மனைவியோ ஏழாம் இடமா இருந்தா பத்தாது பத்தாதும்பாங்க. ஏன்? ராகு அங்க இருக்கிறதுனால. ராகு போகக்காரன், ராகு பேராசைக்காரன், ஏமாற்றுக்காரன், மாற்றத்தை சொல்றது ராகு. அப்ப ஏழா ஏழாம் இடத்துல ராகு இருந்து அங்க சுக்கிரன் இருந்தா எப்படி இருக்கும்? கணவன் மனைவி பர்சனல் லைஃப் நல்லா இருக்கும். சுக்கிரன் ராகு, சுக்கிரன்னா காமத்துக்கும் காதலுக்கும் அதிபதி, புதன் காதலுக்கு அதிபதி, ஆஹ் ராகு போகத்துக்கு விரிவு டெவலப்மெண்ட் ஆபீசர்னு பேர் வச்சிருக்கேன். அப்ப இந்த மாதம் முழுவதும் கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை. ஏன்னா ஒரு ஏழாம் இடத்துல நான்கு கிரகங்களும் உங்களுக்கு முக்கியமான கிரகம், உங்களுக்கு ஃப்ரெண்டான கிரகம் இருக்கு. ராகு அங்க நட்பு பெற்று இருக்காரு. அப்ப கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். யாராவது ரெண்டாவது திருமணம் செய்யணும்னா செஞ்சுக்கலாம். ஏன்னா ராகு அங்க இருக்கிறதுனால ஏற்கனவே ஒன்னா இருந்தவங்க யாராவது நட்சத்திரம் ஒருத்தர் பிரிஞ்சிருப்பீங்க, இப்ப சேரலாம் அல்லது ரெண்டாவது திருமணம் செய்யலாம். குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா அஞ்சு குடையவர் அங்க போயிருக்காரா, குருவும் உங்களை பாக்குறாரா? அப்ப குருவும் பார்த்து ஐந்து குடையவரும் ஏழுல இருந்தா அழகான குழந்தை பாக்கியம் உண்டு. இல்ல சார் ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னா இப்ப குழந்தை பாக்கியம் உண்டு. சார் எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கலாமா சார்? பொதுவா எட்டுல வந்து அசுப கிரகங்கள் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு சூரியன் யாரு? பன்னெண்டாம் வீட்டு அதிபதி. அவரு அவருக்கு எட்டுல, உங்களுக்கு எட்டுல, அவருக்கு பாக்கியத்துல இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அசுப கிரகம் எட்டுல இருந்தா கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் உண்டு. பன்னெண்டு கூடையவன் உங்களுக்கு எட்டுல இருக்கும்போது சூரியனால, அரசாங்கத்தினால, அரசியல்வாதிகள்னால, அப்பானால லாபம், மறந்துடக்கூடாது. ஆனா எட்டுல சூரியன் இருக்கும்போது மோஷன் போற இடத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது வெயில் காலம் வேற, உரப்பு புளிப்பு அசைவத்தை குறைச்சிக்கணும். ஆனா சூரியன் எட்டுல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பேச்சுல கவனமா பேசணும். பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு பேசக்கூடாது. நான் சொன்னதுதான் நான் சொன்னதுதான் கேட்கணும், நான் சொல்றதான் பார்க்கணும், அப்படி பேசக்கூடாது. ஏன்னா குடும்ப வாழ்க்கைக்கோ அல்லது நம்ம வேலை பார்க்குற இடத்துல அப்படி பேசினா நல்லா இருக்காது. பிளெக்சிபிளா போகணும். எல்லாத்துக்கும் மேல குரு பார்வை இருக்கு உங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லா இருக்கும் கிட்டத்தட்ட, அதனால பயப்பட வேண்டாம். குருன்னா உங்களுக்கு ஐந்தாம் பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வருஷமா அவர் பார்க்கறதுனால நிறைய விஷயங்களை உங்களை காப்பாத்தி விட்டுருக்காரு. ஆனா ராகு குருவை பார்க்கிறார். அப்ப குழந்தைய பத்தி ஒரு கவலை இருக்கும். குழந்தைகளை பற்றி ஒரு படிப்புனாலேயோ அல்லது உடல்நிலை சம்பந்தமாகவோ அல்லது பொருளாதாரம் சம்பந்தமாக கவனம், அல்லது குருனா தங்க நகை, தங்க நகை ஒன்று விரயமாகும், அல்லது புதுசா வாங்குவீங்க அல்லது மாத்துவீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ராகுக்கு திரிகோணத்துல செவ்வாய் இருக்கு. இது பெண் ஜாதகமா இருந்தா தாலியை கழட்டி மாத்துறது, அல்லது கலண்டு விழுந்ததை எடுத்து வேற தாலி மாத்துறது, கயிறு மாத்துறது, இதெல்லாம் நடக்கும் அல்லது நடந்திருக்கும். செவ்வானா சொத்து, அப்ப சொத்து ஒண்ணு வித்து ஒரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கும். செவ்வானா வீடு பூமி எல்லாம் சொல்றது. அப்ப ஒரு விவசாய நிலமோ ஒரு வீடோ வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும் இந்த மாசம். ஆக கவனம் கவனம் கவனம். இதுல ஏழு எட்டு, ஏழுனா இடுப்பு, மர்மஸ்தானம், யூரின் போற இடம், மோஷன் போற இடத்துல இது மாதிரி கிரகங்கள், சுக்கிரன் இருக்கு. அப்ப யூரினரி இன்ஃபெக்ஷன் யாருக்காவது வந்துடும், ஏன்னா ராகு சம்பந்தப்படுறதுனால. அப்போ ராகு சுக்கிரன் சேர்ந்தா அங்கே புதன் இருக்கு. புதன்னா தோல், அரிப்பு, கட்டி. சனினா தொடி, நரம்பு, எலும்பு. ராகுன்னா அதை விரிவுபடுத்துறது. சுக்கிரன் நீர் கிரகம். அப்ப யூரின் போற இடம், மோஷன் போற இடங்கள்ல யூரினரி இன்ஃபெக்ஷனோ கட்டியோ கொப்பளமோ வராம பார்த்துக்கணும். எட்டாம் இடத்துல சூரியன் இருந்தா மோஷன் போற இடங்கள்ல டிஸ்டர்பன்ஸ் வராம பார்த்துக்கணும். அந்த சூரியன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பல்லுக்கோ கண்ணுக்கோ மருத்துவம் உண்டு. செவ்வாயும் நாலாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பல்லுக்கோ கண்ணுக்கோ மருத்துவம் உண்டு. எல்லாமே நன்மை உண்டு, ஒரு சில மைனஸும் உண்டு. கன்னி ராசிக்காரங்க இந்த மாசத்தை மட்டும் இல்ல இந்த வருஷத்தையே கொண்டாடலாம். நீங்க கன்னி ராசிக்காரங்க இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ரெண்டு நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, ஃபைனான்ஸ்ல இருக்கிறவங்க, வரவு செலவு டீலிங்ல இருக்கிறவங்க, பேங்க்ல சிஸ்டம் ஒர்க் பார்க்குறவங்க, டூ வீலர் கார் ஓட்டுறவங்க எச்சரிக்கை எச்சரிக்கை. வழக்கம் போல எல்லா வேலையும் பார்க்கலாம். சந்திராஷ்டமம் கவனம் கவனம் கவனம். நீங்க வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசமோ அல்லது முடிஞ்ச ஆறு மாசத்துக்குள்ள உங்க அத்தையினுடைய வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையா இருக்கும். விரிவான பலன்கள் தேவைன்னா ஜாதகத்தை பார்ப்போம். ஓம் நமச்சிவாய.